இப்ப நம்மாழ்வார் நமக்கு தெரிவிக்கிறார், அந்த திருக்கண்ணபுரம் பெருமாள் திருவடிவாரத்துல உட்காந்துட்டேன், இனி எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, கவலை இல்லை, துயரம் நெருங்காது. அதே போல நீங்களும் நிம்மதியா வாழணுமா, அவன் அருள் பெற்று பாபங்கள் நீங்க பெற்று வைகுண்டம் பெற்று உய்ய வேண்டுமா, திருக்கண்ணபுரம் என்ற க்ஷேத்திரத்தின் திருநாமத்தை சொல்லுங்கள். இல்லை அல்லல், எனக்கு எந்த துன்பமும் இல்லை. அது மட்டுமா, எனக்கேல், இந்த இடத்துல ஏல் அப்படிங்கிறது தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார் நம்மாழ்வார், ஒரு அசைச்சொல். எனக்கு ஏல், எனக்கு திருக்கண்ணபுரம் பெருமாள் திருவடிகளை பற்றிய எனக்கு இனி இதுக்கப்புறம் என் குறை, என்ன குறை வரப்போறதுன்னார். ஏன்னா பகவானை அனுபவிப்பதற்கு தடையாக இருக்கும் பாபங்களை அவரே போக்கி கொடுத்து திருக்கண்ணபுரத்துல நம்மாழ்வார தன் திருவடிவாரத்திலேயே பெருமாள் உட்கார வச்சு எனக்கு நித்திய கைங்கரியம் பண்ணுன்ட்டாராம். அதனால இப்ப நம்மாழ்வார் என்ன சொல்றார், தடையான பாபங்களை போக்கி திருக்கண்ணபுரத்துல நிரந்தரமா பூர்ணமா கைங்கரியத்தை பகவான் கொடுத்ததுக்கு அப்புறம் இனி என் குறை, அதாவது இதுக்கப்புறம் இன்னும் என்ன குறை, இன்னும் வைகுண்டம் போய் அனுபவிக்கணுங்கிற விருப்பம் கூட இருக்க போறதா? ஏன்னா வைகுண்டம் போய் எப்படி பெருமாளை அனுபவிக்க போறோமோ அந்த அனுபவத்தை திருக்கண்ணபுரத்திலேயே திருவடிவாரத்துல உட்கார வச்சு கொடுத்துட்டாரே, எனக்கேல் இனி என் குறை, இனிமே என்ன குறை இருக்க முடியும்? ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு குறை இருக்கும், இனிமே வைகுண்டம் போகணும், அங்க போய் பெருமாளை அனுபவிக்கணும், அது இன்னும் கிடைக்கலையேங்கிற குறை இருக்கும். ஆனா திருக்கண்ணபுரம் பெருமாளுடைய ஏற்றம் என்னன்னா அங்கேயே திருவடிவாரத்துல உட்கார வச்சாராம். நீ வைகுண்டத்துல எத்தகைய ஆனந்தத்தை பெறுவாயோ, எப்படி தொண்டு செய்வாயோ, இங்கேயே பண்ணி அனுபவிச்சு கொண்டார். அதனால எனக்கு இனி என் குறை, அதனால எனக்கு இனிமே எந்த குறையும் இல்லைங்கிறார் நம்மாழ்வார். அப்ப பாருங்க, அனிஷ்ட நிவிருத்தி இஷ்ட பிராப்தின்னு ரெண்டு விஷயம் சொல்லுவா. வேண்டாத விஷயங்கள்லாம் விலகணும், விரும்பிய விஷயங்களும் கிடைக்கணும். இப்போ இல்லை அல்லல், வேண்டாததாகிய துன்பங்கள், பாபங்கள், கவலைகள், துக்கங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் போக்கி கொடுத்துட்டார் பெருமாள். எனக்கேல் இனி என் குறை, இனி குறையே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு விரும்பிய கைங்கரியம் பகவத் அனுபவம் பூரணமா வைகுண்டத்தில் எப்படி அனுபவிப்போமோ அதையும் கொடுத்துட்டார். அதனால கஷ்டமும் தீர்ந்தது. புதுசாக இனிமே ஒரு குறை, ஒரு அடைய வேண்டிய விருப்பம் அப்படியும் எதுவும் இல்லை. எல்லாம் பெருமாள் ஏன் பண்ணார்னா அவராவா பண்ணுவார்? திருமார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், அந்த தாயார் இந்த குருகூர் சடகோபன் நம்மாழ்வாருக்காக பரிந்து பேசினாள். பேசினதால இத்தனையும் கொடுத்துட்டார் சௌரிராஜ பெருமாள். அல்லி மாதர் அமரும் திருமார்பினன், எல்லாத்துக்கும் காரணம் திருமார்பில உள்ள தாயார். அவள் எப்படிப்பட்டவள்னா அல்லி மாதர். இந்த இடத்துல அல்லி என்றால் மலர்ந்தன்னு அர்த்தம், மலர்ந்த தாமரை பூவை குறிக்கிறது. மாதர் என்றால் மாது பெண்ணுன்னு அர்த்தம். அல்லி மாதர்னா தாமரையில் வீற்றிருக்கும் பெண், பூமன்னு மாது, அதான் அலர்மேல் மங்கைன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அல்லி மாதர், தாமரையிலே வீற்றிருக்கும் பத்மபிரியே பத்மினி பத்மகஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாட்சி என்று தாமரையாள் என்றே கொண்டாடப்படும் மகாலட்சுமி தாயார் அந்த அல்லி மாதர், தாமரையில் வீற்றிருக்கும் தேவி.